இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். சில தினங்களுக்கு முன்பு அன்புமணி அவர்கள் தரப்பு மாநில இளைஞரணி தலைவர், செஞ்சி தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார் தருமபுரியில் நடைபெற்ற அவர்கள் தரப்பு இளைஞரணி கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது நான் கூட மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்தேன். அன்புமணி அவர்கள் தரப்பில் மிகவும் எதிர்பார்ப்போடு மிகவும் வேகத்தோடு நியமிக்கப்பட்ட இளைஞரணி தலைவர் திமுக ஆட்சிக்கு எதிராக கொக்கரிக்க போகிறார், கொதித்து எழப்போகிறார், திரண்டு வந்து வீதியிலே நின்று போராடப் போகிறார் என்றெல்லாம் எதிர்பார்த்தேன். ஆனால் கடைசியில் ஏமாற்றம் மிஞ்சியது. ஏன் எனக்கு இவ்வளவு எதிர்பார்ப்பு, ஏன் எனக்கு இவ்வளவு ஆவல் ஏற்பட்டது என்று பார்த்தால், நூறு நாள் நடைப்பயணம் நடத்தி கொண்டிருக்கின்ற, நூறு நாள் பிரச்சார பயணம் நடத்தி கொண்டிருக்கின்ற அன்புமணி அவர்கள் திமுக ஆட்சிக்கு எதிராக அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை வைத்துக் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து திமுகவை நோக்கி கேள்வி கணைகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறார். ஆகவே அவரால் நியமிக்கப்பட்ட இளைஞரணி தலைவர் அன்புமணி அவருடைய குரலை எதிரொலிக்கின்ற வகையில், அன்புமணி அவர்களுடைய கொள்கையை பிரகடனப்படுத்துகின்ற வகையில் அற்புதமாக பேசுவார் என்று எதிர்பார்த்தேன். ஆகவே கடைசியில் எதற்கும் உதவாத பல செய்திகளை தருமபுரியிலே பேசினார் கணேஷ்குமார். அவர் என்ன கேட்டார்? சேலத்திலே பத்திரிகையாளர்களை கூட்டி வைத்து அமர்ந்து கொண்டு பேசிவிட்டால் சட்டமன்ற உறுப்பினர் அருள் பெரியாளாகிவிட முடியுமா? நீ சட்டமன்ற உறுப்பினராகி பெரியாளாகின்ற பொழுது இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற அருள் பெரிய மனிதர் ஆகாமல் இருப்பாரா? அருள் சேலம் தொகுதியின் சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதியின் உறுப்பினர். சேலத்தில் பத்திரிகையாளர்களை கூட்டாமல் அவர் என்ன பீகாரில் போய் பத்திரிகையாளர்கள் கூட்டத்தை கூட்டி பேசுவார்? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இந்த உண்மை கூட தெரியாமல் இப்படித்தான் கேள்வி கேட்பீர்களா? அப்போலோ மருத்துவமனையில் மருத்துவர் ஐயா அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருந்த பொழுது, அவருக்கு ஆஞ்சியோகிராம் சிகிச்சை செய்த பொழுது அன்புமணி அவர்கள் அப்போலோ மருத்துவமனைக்கு வந்துவிட்டு மதுரை நிகழ்ச்சிக்கு சென்று விட்டார். அதை பற்றி பேச வந்த கணேஷ்குமார், இதுவரை இந்த சேலம் அருள், பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே மணி இவர்கள் தான் ஐயாவை பார்த்தார்களா? இவர்கள் தான் ஐயாவை கவனித்துக் கொண்டார்களா? இதுவரை அன்புமணி அவர்கள் தானே கவனித்துக் கொண்டார், அவர்தானே பார்த்து கொண்டார், இவர்களெல்லாம் யார் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இப்பொழுதும் யாரும் அன்புமணி அவர்கள் போய் ஐயாவை கவனிக்க கூடாது, ஐயாவை பார்க்க கூடாது என்று தடை சொல்லவில்லையே.
இங்கே யார் தோட்டத்திலே தடுத்து நிறுத்திக் கொண்டிருக்கிறார்? அன்புமணி அவர்கள் தோட்டத்திற்கு வரக்கூடாது, ஐயாவை பார்க்கக்கூடாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்தான் வரவில்லை, அவர்தான் பார்க்கவில்லை. அல்லது இந்த கணேஷ்குமார் போன்றவர்கள், வக்கீல் பாலுவை போன்றவர்கள் அன்புமணி அவர்கள் ஐயாவை போய் பார்க்காமல் இருப்பதற்கு என்னென்ன வேலையை செய்ய வேண்டுமோ அத்தனை வேலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி என்கின்ற ஒரு ஒரு மாபெரும் இயக்கத்தை அன்புமணி அவர்கள் அருகிலே இருப்பவர்கள் பிளவுபடுத்தி இருக்கிறார்கள். இந்த இயக்கத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்று திட்டமிட்டு நாடகமாடி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஆடுகின்ற நாடகத்தை எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சியில் மருத்துவர் ஐயாவுக்கு அருகிலே இருக்கின்ற மூத்த முன்னோடிகள், பாட்டாளி மக்கள் கட்சிக்காக தொடர்ந்து தியாகம் செய்தவர்கள், அவர்கள் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை அள்ளி வீசிக் கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் இன்றைக்கு வக்கீல் பாலு கூட செய்து கொண்டிருக்கிறார். இந்த கணேஷ்குமாரும் அதைத்தான் செய்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி அவர்கள் தரப்பிலே இருக்கின்ற ஊடக பேரவைக்கு பொறுப்பேற்றிருக்கின்ற அத்தனை பொறுப்பாளர்களும் இருபத்தி நான்கு மணி நேரமும் மருத்துவர் ஐயாவின் ஆதரவாளர்கள் மீதுதான் கேள்வி கணைகளை தொடுத்து கொண்டிருக்கிறார்களே தவிர அன்புமணி ஒருவர் மட்டும்தான் திமுகவிற்கு எதிராக, திமுக ஆட்சிக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார். அவருடன் இருக்கின்ற யாரும் திமுக ஆட்சிக்கு எதிராக பேசவில்லை, பேச மறுக்கிறார்கள். அன்புமணி அவர்கள் திமுகவை எதிர்க்கிறார். அவரோடு இருக்கின்ற இந்த கணேஷ்குமார் போன்றவர்கள், அருள் ரத்தனம் போன்றவர்கள் திமுகவுடன் ரகசிய உறவு வைத்திருக்கிறார்களா என்ற கேள்வியை கேட்க விரும்புகிறேன். பாட்டாளி மக்கள் கட்சியில் மருத்துவர் ஐயாவிற்கு அருகிலே இருந்து கொண்டு மருத்துவர் ஐயா சொல்கின்ற செயலை செய்தால், மருத்துவர் ஐயா சொல்கின்ற அரசியல் முன்னெடுப்புகளை மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்த்தால் அவர்கள் எல்லாம் சகுனிகள், பூசாரிகள். இப்பொழுதுதான் தமிழிலே புதிய வார்த்தைகளை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலும் அருள் அவர்கள் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து சேலத்தில் வந்து நின்று எம்எல்ஏ ஆகிவிட்டார். என்ன தவறு? தமிழகத்திலே ஒரு மாநில கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இந்த மாநில கட்சி பீகார் மாநிலத்திலே போட்டியிடப் போவதாக சொல்லி தேர்தல் கமிஷனுக்கு ஒரு கடிதத்தை கொடுத்தீர்களே, அதை விடவா இது மோசடி? எந்த காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழகத்தை தாண்டி ஆந்திராவிலோ அல்லது மகாராஷ்டிராவிலோ அல்லது இந்தியாவின் வேறு மாநிலத்தில் போட்டியிட்டு இருக்கிறது? இல்லையே. எப்படி இப்படி அவதூறான ஒரு கடிதத்தை, இப்படி ஒரு மோசடி கடிதத்தை தேர்தல் கமிஷனிலே கொடுத்தார்கள்? சரி, அது ஒரு பக்கம். ஏன் வக்கீல் பால் அவர்கள் ஜெயங்கொண்டத்தில் சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிட்டார்? அதற்கு பிறகு ஏன் அரக்கோணத்திலே போய் நாடாளுமன்ற தொகுதியிலே நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிட்டார்? ஏன் இரண்டு தொகுதிகளிலும் தோல்வியை சந்தித்தார்? இப்பொழுது சொல்கிறார்கள், ஐயா அவர்களோடு இருக்கின்ற ஆதரவாளர்களுக்கு இனி எதிர்காலம் கிடையாது. ஐயாவும் அன்புமணி அவர்களும் இணைந்து நிற்கின்ற பொழுதே அரக்கோணத்தில் போட்டியிட்ட வக்கீல் பாலு தோற்றாரே, அவருக்கு மட்டும் இனிமேல் எதிர்காலம் இருக்குமா?
எவ்வளவு மோசமான பொய்களை, எவ்வளவு கேடுகட்ட பொய்களை தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒரு இளைஞரணி தலைவர் வேறா? அவர்களுடைய கட்சி தலைவர் அன்புமணி அவர்கள் வைக்கின்ற குற்றச்சாட்டை, அவருடைய அரசியல் செயல்பாட்டை கூட மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்க முடியாமல், அதை சேர்க்க வழி இல்லாமல், வகை இல்லாமல், அல்லது சேர்க்க விரும்பாமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் மருத்துவர் ஐயாவிற்கு எதிராக, அவரோடு இருப்பவர்களுக்கு எதிராக தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பேசிக்கொண்டு இருப்பதுதான் அரசியல் என்ற முடிவுக்கு அரசியலை மிகவும் தரம் தாழ்த்தி இருக்கிறார்கள் பனையூர் பாய்ஸ் கும்பல் என கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.